ஓட்டைங்க.
எவ்வளோ அழகான பூச்செடி. என்ன உங்கள் அப்பாவோட வாய்ஸ் கேட்குது?
நான் போறேன் வந்தாங்க.
அம்மா இருமா, கரடி வந்துடும். இங்கே பாரு இட்லி பூவு. இந்த பூ தானே எல்லோ அங்கே பார்த்தோம்.
வாமா.
அட அவங்க வராங்களாட்டு இருக்குது. அம்மா காய் பொறிச்சிட்டு வரலாமா?
அம்மா வாமா.
இரு, நான் இந்த பிரிஞ்சாலை மட்டும் எடுத்துகிட்டு வரேன். என்ன காய் இது? கத்திரிக்காய். பூச்செடி. வீடு, காட்டுக்குள்ள வீடு. வெயில் கிளார் அடிக்குது. மிளகு திருமண பக்கம்லாம் மிளகு செடி தான். பைப்பு ஜம்ப் பண்ண அம்மாடி வேறே வெளியே தெரியுது. என்ன மரம் இது? பாக்கு மரம். அப்பாடி வாழை மரம். இதான் வழி, பழமையான வழி பார்த்துக்கோங்க. இந்த வழியாக தான் ஏறணும் இறங்கணும். தோட்டத்துக்குள்ளெல்லாம் இப்படி தான் வீ வழி இருக்கும். இந்த கம்பியை தாண்டிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாக்கு தோட்டம் பாருங்கள். பாக்கு மரம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அமைதியாக இருக்குது. இங்கேயே தியானம் பண்ண மாதிரி இருக்குது. வாழை மரம் பார்த்தீங்களா? இப்படியே சமைச்சி வாழை இலையில போட்டு சாப்பிட்டு காக்கா குருவி சவுண்டு பார்த்தீங்களா? அப்பா சிட்டிக்குள்ளே இந்த காக்கா குருவி சத்தமே இருக்காது. இங்கே இதுங்க இயற்கையாக வளருதுங்க. சுத்தமான காற்று. பாக்கு செடி சின்னது. இந்த இந்த வரேன். இது என்ன இலை? கொடி அழகாக பார்க்குது, ரப்பர் மாதிரி இருக்கு கொடி பார்த்தீங்களா? வாழை நேந்திரம் பழம் பாருங்க. வாழை கொலை தள்ளி இருக்கா, கண்டுபிடிங்க.
சின்ன செடியில் எவ்வளோ மிளகு பார்த்தீங்களா?
வர்றப்போ அந்த சிமெண்ட் இருக்குதுல்ல, அது வரைக்கும் ஆட்டோ வச்சு
தண்ணி எட்டா தங்க கொஞ்சம் குடிக்க.
போகிறப்ப நடந்தே போயிட்டு அங்கேருந்து.
ஆ தண்ணி மட்டும் எடு சாமி. ஸ்ரீ வரலையாங்கப்பா? ஆ
போ சாப்பிடு.
சாமி சாப்பிடலையா?
ரெண்டு ரெண்டு புரோட்டாமு
ஆ ஆ புரோட்டா எனக்கு இந்த சுகர் ஏறும்.
இப்போ சாப்பிடு போ.
நான் சோறு கொஞ்சம் சாப்பிட்டேங்க காலையில்.
ஒரு மாத்திரை இருக்கு, மாத்திரை இருக்கு.
மாத்திரைக்கு வேணா வாங்கி போட்டுவா.
தண்ணி கொடுங்க பசங்க. இது என்ன தண்ணி?
எது அது? தேங்காய் தண்ணி மிக்ஸ் ஆகிருக்கு. குடி குடி.
பூச்சி. அந்த தண்ணி எடுத்து ஊற்று.
என்ன மரம் எங்க இருக்குது?
அந்த இடத்துல ஒரு மூணு மரம் இருக்குது. கார் நிறுத்தணும்ல, உங்கள் காரை ஃபஸ்ட் நிறுத்திட்டு இறக்கணும்ல. அந்த இடத்துல பூரா தேங்காய் கிடக்குது பார்க்கலையா?
காற்று இது.